அந்த படத்தை பற்றி கருத்துக்கள் கேட்கும்போது மதிப்பிற்குரிய நமது nainarnagendran அவர்கள்ட்ட வந்து இந்த கருத்தை வந்து கேட்குறாங்க, இந்த படம் எப்படி சார் இருக்குது அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எனக்கு பைசல் பண்ணி தான் பழக்கம், bison பார்த்து பழக்கம் இல்லை அப்படிங்கிறது. என்ன பைசல் பண்ணி, ஏன்னா பஞ்சாயத்து பைசல் பண்ணுவாங்க. ஸோ அது பண்ணால் பஞ்சாயத்து பேசுகிறத பற்றி சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். bison படத்துடைய இயக்குனர் mariselvaraj அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இப்போ கூட திருநெல்வேலி பக்கம் போகிறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் எடுத்த இந்த படம் பைசனோ வாழையோ இல்லை பரியேறும் பெருமாள் இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தை, ஒரு கஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு படம். இது எதுவுமே சாதி வெறியை தூண்டுவதல்ல, இது போலெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் படம் எடுக்கிறார். அதான் mariselvaraj அவர்கள். அதை அழகாக பதிவிடுறாரு, அற்புதமான ஸ்கிரீன் பிளேல பதிவிடுறாரு. ஒவ்வொரு சமூகத்திலும் வந்து நல்ல எண்ணங்களும் இருக்கு, அதே சமயத்தில் கெட்டது நடக்கிறதுக்கான வாய்ப்பும் அதே சமூகத்தினர் வந்து சில பேர் இருக்கிறாங்க, தவறான விஷயத்தில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை சொல்லியிருக்காருன்னு நிறைய பேர் சொல்றாங்க. வேறு சில கருத்துக்கள் வந்து என்னன்னா, இதுக்கு ஏன் காளமாடன்னே பேர் வைக்கலாமே, அது ஏன் பைசன்னு பேர் வச்சாரு? ஸோ அந்த துருவ் விக்ரமோட கேரக்டர் வந்து பயங்கர ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும், கபடி மட்டும்தான் அவன் மைண்டில் இருக்கும். அந்த லவ் கூட அவனுக்கு பெரிய விஷயமா இருக்காது, ஒரு தாட் இருக்கும். ஆனால் அவன் லவ்வுக்காக அழுது ஒரு பாட்டோட முடிஞ்சிடும். ஆனால் தமிழ்நாட்டு டீமில் என்ன செலக்ட் பண்ணலையா சார், நான் இந்தியன் டீமில் இல்லையா சார்னு சொல்லும்போது ஒரு கண்ணீர் வரும். அந்த கண்ணீர் பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ரொம்ப பிடிச்சது என்னென்னா, ஒரு மாதிரி இருக்குது சார், நான் ஓடுறேன் சார், நான் போய் ஓடுனா சரியாயிடும் அப்படின்னு பயங்கர டச்சிங்காக. nainarnagendran அவர்கள் சொன்னது போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோணம் இருக்கலாம், அந்த கோணத்தை தான் அவர் படமாக எடுத்திருக்கார். அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. ஆனால் முடிவில் சொல்லும்போது அவர் சொன்ன பதிலுக்கே அவர் கான்ட்ரவர்சியான மாதிரி ஆயிடுச்சு. தமிழ்நாட்டிலே மிக அமைதியான இடம் கோயம்புத்தூர் தான் அப்படின்னு சொல்லும்போது கொங்கு மண்டலம் தான் அப்படின்னு சொல்கிறப்போ அப்போது மற்ற மண்டலங்களில் பிரச்சனை இருக்குன்னு அவரே இன்டைரக்டாக சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். bison படம் வந்து வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகான கமெண்ட்ஸ்லாம் நிறையா வருது. அற்புதமாக சொல்கிறாங்க. mariselvaraj அவர்கள் ரொம்ப பேலன்ஸ்டான ஒரு ஃபிலிம் மேக்கிங் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அதாவது என்னென்னா, ஒவ்வொரு சமூகத்திலும் வந்து நல்ல எண்ணங்களும் இருக்குது, அதே சமயத்தில் கெட்டது நடக்கிறதுக்கான வாய்ப்பும் அதே சமூகத்தினர் வந்து சில பேர் இருக்கிறாங்க, தவறான விஷயத்தில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை சொல்லியிருக்காருன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. எஸ், இந்த கதையில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கந்தசாமி என்று சொல்லக்கூடிய அந்த சமூகத்தை சேர்ந்தவர், அவர் ரொம்ப நல்லா தான் ட்ரீட் பண்ணுறாரு. ஹீரோ வந்து கரெக்டாக பார்க்குறாரு. இவன் வேற்று சமூகத்தை சேர்ந்தவனுங்கிறதுனால அவனை அட்டாக் பண்ணணும்னு நினைக்கல, அவனை தப்பாக நினைக்கல. ஆனால் கூட இருக்கிற ஒருத்தர், அந்த கந்தசாமி கூடவே இருக்கிற ஒருத்தர் வந்து இல்லை எல்லாத்துக்கும் இவன் தான் காரணமாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பின் பாயிண்ட் பண்ணிகிட்டே இருக்காப்புல. கடைசியாக பார்த்தா அந்த பர்சன் தான் கந்தசாமியை வந்து போலீஸ்கிட்ட காட்டி கொடுக்குறாப்புல. ஸோ இந்த இடமும் அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பாண்டியராஜா என்று சொல்லக்கூடிய அமீரோட கேரக்டர் வந்து பார்க்குறப்ப அங்கே ஒருத்தர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மர்டர் செய்யும்போது ஒரு வயசான தாத்தா ஒருத்தர் கூட இருப்பார். ஸோ அவர் வந்து கடைசியில் அவர் வீட்டில் போய் அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்கும்போது தான் இவரை கத்தியால் குத்தி கொன்னுடுறாங்க. ஸோ அதுக்கு உடந்தையாக இருக்கிறது அவங்க வீட்டு அம்மாக்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த இந்த படத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்க வேற ஒரு ஆள் வந்து இது பண்ணல, இவங்க காட்டி கொடுத்ததுனால தான் அப்படி நடந்துருச்சு அப்படிங்கிறத அவங்க செஞ்சுருக்கிறாங்க. இதுதான் அந்த படத்தில் சொல்ல வந்த விஷயம். படம் அற்புதமான படம், நல்ல ஒரு கருத்து பதிவு. அதே சமயத்தில் ஸ்போர்ட்ஸ், இந்த படம் வந்து ரிலேட்டட் ஸ்போர்ட்ஸ். ஸோ ஒரு கபடி விளையாடுற ஒரு பையன், அந்த பையன் வந்து அவருடைய அந்த நம்ம மணத்தி கணேசன் அவருடைய கதையை எடுத்திருக்கிறாங்க. மிக மிக அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னா, கபடி விளையாட தவிர வேறு எந்த குறிக்கோளும் எந்த எண்ணமும் இல்லாத ஒரு பையன். அவனுக்கு காதல் கூட பெரிய விஷயமா தெரியல, கபடி தான் பெரிய விஷயமா தெரியுது. அப்படி அந்த கபடியில் எப்படியாவது வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கும் போது அவனுக்கு இடையில வர்ற அந்த கஷ்டங்களை ஒரு அற்புதமான கதையாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த படத்தை பற்றி நிறைய பேர்ட்டு அங்கங்கே வந்து கருத்துக்கள் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அந்த படத்தை பற்றி கருத்துக்கள் கேட்கும்போது மதிப்பிற்குரிய நமது நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட வந்து இந்த கருத்தை வந்து கேட்குறாங்க, இந்த படம் எப்படி சார் இருக்குது அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எனக்கு பைசல் பண்ணி தான் பழக்கம், bison பார்த்து பழக்கம் இல்லை அப்படிங்கிறார். bison படம் பார்த்தீங்களான்னு ஒருத்தர் கேட்குறாரு. பார்த்தீங்களான்னு கேட்கும்போது அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன கேட்குறாங்கன்னா, bison படத்தில் அந்த bison படத்துடைய இயக்குனர் mariselvaraj அவர்கள் வந்து படைப்பாளி என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இப்போ கூட திருநெல்வேலி பக்கம் போகிறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவரை கேட்குறாங்க. ஸோ அவர் சொல்கிறாரு, நானும் அதே மாடல்லேருந்து வந்தாதான் ஒவ்வொருத்தருடைய பார்வை, அவங்களுக்கு இருந்த கோணங்கள் வேறு மாதிரி இருக்கலாம். இப்போ எனக்கு எல்லா சமுத்திரனும் ஓட்டு போடுறாங்க, எல்லாருமே என்னை வந்து நல்லா தான் ட்ரீட் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு அந்த மாதிரியான ஒரு இது இல்லை, இருக்கலாம், அவருக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம், அது அவருடைய கோணம், அதை நம்ம அதுவே சரின்னு நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறார். நியாயமான ஒரு விஷயம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் அடுத்த கேள்வி என்ன கேட்குறேன்னா, படம் பார்த்தீங்களா சார் அப்படிங்கிறாங்க. எனக்கு நான் பைசல் பண்ணி தான் பழக்கம், bison பார்த்து பழக்கம் இல்லைன்னார். பைசல் பண்ணின்னா என்ன பைசல் பண்ணி, பஞ்சாயத்து பைசல் பண்ணுவாங்க. ஸோ அது பண்ணால் பஞ்சாயத்து பேசுகிறத பற்றி சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் அடுத்தது வந்து கேட்கும்போது ஒரு இடத்துல வந்து சொல்கிறாங்க, இவரே பதிவு பண்ணுறார், கொங்கு மண்டலம் தான் மிக மிக அமைதியான ஒரு இடம், அங்கே எந்த விதமான தகராறுகள்லாம் பெருசாக வந்ததில்லை, ரொம்ப மரியாதையாக ட்ரீட் பண்ணுவாங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. கொங்கு மண்டலம் தான் மிக தமிழ்நாட்டிலே அமைதியான பகுதி, அது கொங்கு மண்டலம் தான் அப்படிங்கிறார். சரி, இது வந்து அவருடைய கருத்து. இதை நான் ஏன் வந்து ஒரு அவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்னதை இப்போ இங்கே குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு பின்னாடி ஒரு கதை. அந்த கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சொன்ன ஃபஸ்ட்டு பதில் கரெக்டு. அந்த பதில் என்னன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கும், ஒரு கோணம் இருக்கும் அப்படின்னார். அவர் சந்தித்தது வாழ்க்கையில் சில விஷயங்கள், mariselvaraj சந்தித்தது வாழ்க்கையில் பல விஷயங்கள். இப்படி வந்து அவர் சந்தித்தது வேற, இவர் சந்தித்தது வேற, இவர் பாயிண்ட் ஆஃப் வியூ வேற. இப்போது பல பேருக்கு வந்து இயற்கையாக ஒரு ஆற்றுல போய் குளிக்கிறது, கடலில் போய் நிற்கிறது அப்படிங்கிறது பல பேருக்கு சந்தோஷத்தை தரும். பல பேர் இல்லை, மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து அந்த பீச்சுக்கு போனோன்னே அந்த பீச் காற்று ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்வாங்க. அப்புறம் அந்த பீச்சில் போய் இப்படி நிற்கணும், அந்த காலை தண்ணியில் நினச்சி நினைக்கணும், அந்த அலை வரும்போது நிற்கிறது, இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம் இல்லையா? ஸோ இப்போ எல்லாருடைய கோணமும் அதில் இருக்குது. ஓகே, இப்போ அதில் என்னுடைய பர்சனலான ஒரு அனுபவத்தை சொல்கிறேன்.
நான் வந்து ஒரு 12th படிச்சுட்டு இருக்கும்போது என் கூட ஒரு நண்பர் ஒருத்தன், அவன் பேர் அரவிந்த். அன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு 5-6 பேர் ஃப்ரெண்ட்ஸு, ஒரு இப்போ 10 பேர் ஃப்ரெண்ட்ஸு. அதில் எல்லாரும் டீமாக என்ன பண்ணலாம், இந்த எக்ஸாம் முடித்தோன்னா வெளில போவாங்கள்ல, அது மாதிரி எக்ஸாம் முடித்தோன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம். அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு குரூப் என்ன பண்ணாங்க, இங்கேருந்து வந்து நாங்கள் டாப் ஸ்லிப் வரைக்கும் போகிறோம், எல்லாரும் அங்கே டூர் போக போகிறோம் அப்படின்னாங்க. அதுக்கு எங்கள் வீட்டில் வந்து ஐயோ எக்ஸாம் அன்றைக்கி முடிஞ்சுட்டு அவ்வளோ தூரம் நான் தனியாலாம் அனுப்பினேன் அப்படின்னு சொல்லி அதை வந்து உடனே வேணாம் அப்படின்ட்டாங்க. இன்னொரு குரூப்பில் என்ன பண்ணாங்க, வாங்க எல்லோரும் பீச்சுக்கு போகலாம் அப்படின்னாங்க. அதுவும் எக்ஸாம் முடிஞ்ச அன்றைக்கி பீச்சா, நாளைக்கு போகலாம்ப்பா, இன்றைக்கி வேணாம், முடிஞ்ச அன்றைக்கி ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும், அந்த மாதிரி டைமில் போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு நானும் விட்டேன். இப்போ டாப் ஸ்லிப் போனாங்க, போயிட்டு ஒரு 3 நாள் கழிச்சு வந்தாங்க. அப்போல்லாம் செல்ஃபோன்லாம் கிடையாது. இப்போ இந்த பீச்சுக்கு போனவங்க 4 பேரில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி தண்ணியில் நின்று விளையாடும்போது அந்த அரவிந்த், ராஜேஷ்னு என்னோடய ஃப்ரெண்டு, அப்புறம் கோகுல்னு ஒருத்தர், அருண்குமார் மாதிரி 4 பேர் போனாங்க. போயிட்டு அந்த தண்ணியில் நின்று விளையாடும்போது தெரியாமல் அந்த அலையில் வந்து சீல ட்ரௌன் ஆகிறாங்க. ட்ரௌன் ஆகிட்டாங்க. ட்ரௌன் ஆனதில் எப்படியோ ஒரு 3 பேர் வந்து வெளில வந்துட்டாங்க, தப்பிச்சு வெளில வந்துட்டாங்க. அதில் இந்த அரவிந்த் வந்து வெளியில் வரல. அவர் வந்து ரெண்டாவது நாள் அடுத்த நாள் கரையோரமாக அவருடைய பிணம் ஒதுங்கி இருந்தது. ஸோ இப்போ என்னென்னா, எனக்கு இந்த விஷயம் கேள்விப்பட்டதுலேருந்து இல்லை, நான் சொல்கிறது 1997 நடந்தது. இந்த விஷயம் கேள்விப்பட்டதுலேருந்து என்னால் வந்து அந்த பீச் பக்கமே போக முடியல. ரொம்ப நாளாக பீச் பக்கமே போகல. அப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கவங்க பசங்கள்லாம் உடனே சொல்கிறது, குழந்தைங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் பீச்சுக்கு போகணும், பீச்சுக்கு போகணும். இப்போ வரைக்குமே அந்த பீச்சுக்கு போய் அந்த அலையில் நின்று நான் வந்து ஒரு அலையில் கால் நினைகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதோ இல்லை அந்த மாதிரி நிற்கிறதோ என்னால் ஏற்றுக்கவே முடியல. அந்த கடலில் அந்த பீச்சை போயிட்டு பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. பயம் இல்லாமல் ஒரு வருத்தமும் இருக்குது. இந்த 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 பீச்சு, இந்த அலை தானே என் ஃப்ரெண்டை கொண்டு போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தது. ஸோ இப்போது மற்றவங்க எல்லாருக்கும் ஜாலியாக இருக்கிற ஒரு விஷயம், எனக்கு மட்டும் அது ஒரு ஹர்ட்டிங்காக இருக்குது. ஹர்ட்டிங்காகவும் ஒரு கவலையாகவும் இருக்குது. நியாயம் தானே இது, இது தப்பாக என்ன? நான் அதுக்காக மற்றவங்கள போய் நீங்களாம் பீச்சுக்கு போவீங்கன்னு சொல்கிறது கிடையாது. நீங்களாம் பீச்சுக்கு போயிட்டு வாங்க, அவங்கவுங்க என்ஜாய் பண்ணுங்கள். அவங்களுக்கு என் லைஃப்பில் நடந்த ஒரு சோகமான ஒரு விஷயம் இந்த செகண்ட் வரைக்கும், கிட்டத்தட்ட 97லேருந்து இப்போ வரைக்கும் நான் பீச்சுக்கு கூட போயிட்டேன். அதுக்கப்புறம் பீச்சு மணலில் அப்படியே உட்காந்துலாம் இருந்திருக்கேன். ஆனால் அந்த அலையில் போய் காலை வச்சதில்லை. அது காலை வைக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து ஒரு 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 மாதிரியான ஒரு நெருடல் இருக்கும். ஒரு படத்தில் ஒரு ஷூட்டிங்காக நடந்து போகும்போது அந்த அலை வந்தது. ஆக்சுவலாக கேஷுவலாக இருக்கணும். கேஷுவலாக இல்லாமல் நான் டக்குன்னு அப்படியே விலகிட்டேன். ஏங்க ஓடுறீங்க அலை? இல்லை இல்லை எனக்கு பிடிக்கல அப்படின்னு. அந்த ஒரு ஏதோ பிடிக்கல, ஒரு மாதிரி பயமாக இருக்குது, சாதாரண அலை வந்தாலே எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை என் மனசில் தோண ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி தான் மாரி செல்வராஜ் அவர்கள் கடந்து வந்த பாதையில் எப்படி அதே ஊரை சேர்ந்தவன் தான் நான் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் குறிப்பிட்ட போது அவருக்கு பல சந்தோஷமான விஷயங்கள் நடந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அவர் ஊர்லேருந்து சின்ன பையனாக இருக்கும்போது ஊர்லேருந்து வந்திருக்கேன், தம்பி போய் அந்த இளநீ வெட்டுவாப்பா, சும்மா கதை சொல்கிறேன், ஒரு இளநீ வெட்டுவாப்பா அப்படின்னப்போ எனக்காக அன்றைக்கி போய் உடனே ஊரில் 4 பேர் ஓடி போய் இளநீ வெட்டி தந்தாங்க. அந்த இளநியை குடித்த ஞாபகங்கள் எனக்கு அப்படி இருக்குது, இனிப்பாக இருக்குது, தித்திப்பாக இருக்குது. இந்த இளநீ பறிக்கிறதுக்காக ஒருத்தர் வந்து ஒரு சின்ன பையன் 2 பசங்க வரான்னு வச்சு, அதில் ஒரு அண்ணங்காரன் மட்டும் இளநீ பறிக்க மேலே ஏறியிருக்கான், மரத்துலேருந்து கீழே வந்து செத்து போயிட்டான்னா அந்த தம்பிக்காரனுக்கு இளநியை பார்த்தாலே இரிட்டேட் ஆகும். அந்த இளநீ பறிக்கும் போது தான் எங்கள் அண்ணன் செத்தான், எவ்வளோ ஜாலியாக இருந்தோம் தெரியுமா அப்படிங்கிறது அந்த பாதிப்பு வரும். சும்மா ஒரு சின்ன பாதிப்பு சொல்கிறேன், ஒரு சின்னதாக. அதுபோல தான் மாரி செல்வராஜ் அவர்கள் அவர் சந்தித்த பல விஷயங்கள் அதை தான் படமாக்கியிருக்கார். அப்போ அந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம் என்னென்னா, அதை அழகாக சொல்வதுன்னு ஒன்று இருக்குது. அதாவது என்னென்னா, டைரெக்டாக அந்த ஹீரோவுக்கு எந்த விதமான பாதிப்பு, அந்த இது பிரச்சனைகள் அது மாதிரிலாம் இல்லாமல் வேற ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டுருக்கு. அது அந்த இந்த பிரச்சனை இந்த பக்கம் வருது, இவர் இந்த ஹீரோ இந்த உள்ளுக்குள்ளே மாட்டிக்கிட்டார், அந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாப்புல, பட் அந்த பிரச்சனைக்கு அவருக்கும் டைரெக்டாக ரிலேட்டட் கிடையாது. ஆனால் அதனால் தன்னுடைய வெற்றி, தன்னுடைய அடுத்த இது லெவலுக்கு மூவ் ஆகுறது அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு Mari Selvaraj. That is one of the finest way of script writing. And இந்த படத்துக்கு ஒரு சில இடத்துலேருந்து வேறு சில கருத்துக்கள் வந்து என்னென்னா, இதுக்கு ஏன் காளமாடன்னே பேர் வைக்கலாமே, அது ஏன் bison னு பேர் வச்சார்? காளமாடன்கிறது எவ்வளோ அருமையான ஒரு தமிழ் பேர். அந்த மாடன் என்பது, மாடன்னு ஒரு படம் வந்தது சமீபத்தில். மாடன்னா அந்த குலசாமியை பற்றி சொல்லுது, காளமாடன்கிறது எங்கள் குலசாமியே அந்த காளமாடு தான் அப்படிங்கிறது ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். அது மாதிரி ரிலேட் பண்ணி ஒரு விஷயம். ஏன் bison னு பேர் வச்சாங்க அப்படின்னா, bison ஒரு காட்டு விலங்கு, ஒரு காட்டு எருமை தான் bison ங்கிறாங்க. காட்டில் இருக்கக்கூடிய ஒரு காளமாடு, ஒரு எருமை. ஓகே, bison னா காட்டு எருமைன்னு நான் நினைக்கிறேன். காட்டு எருமை. அப்புறம் அதுக்கு யாராவது எப்படியும் கமெண்ட் செக்ஷனில் விளக்கம் சொல்லுவீங்க, காட்டு எருமையை நாங்கள் வேற ஒன்று சொல்லுவோம் சார் இங்கிலீஷ், bison னா வேறு சார். ஆக்சுவலாக என்னென்னா bison ங்கிறது ஒரு இது, அந்த மாதிரி ஒரு அவன் ஒரு வீரனாக, அவன் பெரிய ஒரு bison வந்து பயங்கரமாக இருக்கும், வெல் பில்ட்டாக இருக்கும். அந்த வெல் பில்ட்டாக இருக்கிற ஒருத்தனுக்காக அது மாதிரி டைட்டில் கொஞ்சம் நல்லா ஒரு, அதாவது என்னென்னா இது சொல்லுவாங்க, அந்த மாதிரி சமூகத்துலேருந்து வரும்போது அந்த பேர் வைக்கிறப்ப கூட நல்லா பவர்ஃபுல்லாக பேர் வைக்கணும். அந்த பவர்ஃபுல்லாக பேர் வைக்கும்போது அது பேர்லேயாவது அவன் நல்லா வாழ்ந்துட்டுமே அப்படிங்கிற ஒன்று இருக்கும். இந்த என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து ஒரு நாய்க்குட்டி வளர்த்தான். நாய்க்குட்டிக்கு பேர் டைகர் அப்படின்னு வச்சு, டைகர் அப்படின்னு அந்த நாய் ஓடி வரும். ஆக்சுவலாக என்னடா பேர்லையாவது அது புலி மாதிரி இருக்கட்டும்டா அப்படின்னு. அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து அந்த பேர் அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். மாரி செல்வராஜ் ஏதாவது ஒரு ரீசனுக்காக bison வச்சுருப்பார். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பேர் வந்து டைட்டில் வந்து ஒரு ஒரு அதாவது என்னென்னா, பைசனை எதிர்த்து போட்டியிட்டு ஜெயிக்கிறது கஷ்டம். அதுதான் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். அது கஷ்டம், அது ரொம்ப பிளாக் பண்ணிச்சுன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. பைசன்கிறது பிளாக். சாதாரணமாக வண்டியில் போகும்போது ஒரு மாடு பிளாக் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். மாடு பிளாக் பண்ணாலே நமக்கு வந்து எந்த பக்கம் நவர்றதுன்னே தெரியாது. நாம் வலது பக்கம் போனால் அது திருப்பி அதே பக்கம் ஓடி வரும், இடது பக்கம் போனால் திருப்பி பின்னாடி இந்த பக்கம் திரும்பும். இது மாடோட டேரக்ஷனே நமக்கு தெரியாது வண்டி ஓட்டு போகும்போது. பைசன்லாம் எப்படின்னா அப்படி வந்து அப்படி நின்றுச்சுன்னு வச்சுக்கலாம், வண்டி முன்னாடி இப்படியே நிற்கும். பிளாக் அவ்வளோதான். நீ அந்த இடத்துல அதுவாக போனதுக்கப்புறம் தான் நீ போகணும். So kabaddi is about blocking. அந்த ஒரு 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 இந்த பக்கம் அந்த பக்கம் வராமல் அப்படி நிற்கிறான், அவனை தடுத்து நிற்கிறேன் ஒரு அந்த ஒரு பவர்ஃபுல்லுக்காக வந்து bison டைட்டில் வச்சிடலாம். ஸோ இந்த டைட்டிலுக்கான சர்ச்சை, அதுக்கப்புறம் அந்த இடம் வந்து, அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, திருப்பி வந்து சாதிய வெறி பிடித்த திரைப்படங்கள்லாம் எடுக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நான் மறுபடியும் மறுபடியும் இதை பதிவு எடுக்கிறேன். சாதி என்பது ஆங்காங்கே இருக்கத்தான் செய்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அதெல்லாம் போயிடுச்சு சார், இப்போல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இருக்குது, இப்போ அதை பற்றி பெரிய இது இல்லை, அதுலேருந்து இப்போ எல்லாம் வெளில வந்துடுறாங்க. அந்த மாதிரி பேசுகிற இடத்துலேருந்து அவங்கவுங்க தனியாக அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிறாங்க. ஆனால் இந்த படம் வந்து இவர் எடுத்த இந்த படம் பைசனோ வாழையோ இல்லை பரியேறும் பெருமாள், இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தை ஒரு கஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு படம். இது எதுவுமே சாதி வெறியை தூண்டுவதல்ல. இது போலெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் படம் எடுக்கிறார். அதான் மாரி செல்வராஜ் அவர்கள். அதை அழகாக பதிவிடுறாரு, அற்புதமான ஸ்க்ரீன் பிளேயில் பதிவிடுறாரு. உண்மையாக சொல்லணும்னா the screenplay of the film Bison அப்படிங்கிறத தனியாக புக்கே போடலாம். லேயர் ஆஃப் ஃபிலிம் மேக்கிங்னு ஒன்று சொல்லுவாங்க. லேயர் ஆஃப்னா ஒரு கதையில் உள்ள 3-4 சாராம்சங்கள் ஒன்று சேர்றதுன்னு ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட அந்த ஆந்தாலஜி சொல்கிறாங்கல்ல, ஆந்தாலஜி மாதிரி ஒரு கதைக்கும் இந்த கதைக்கும் எந்த விதமான கனெக்டும் இருக்காது சார். ஆனால் 3 ஷார்ட் ஃபிலிம் அது மாதிரி 3 லேயர் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. அதை லீனியர் நான் லீனியர் ஃபார்மேட்டில் உள்ள ஒரு கதையாக அதை ஒரு ஸ்க்ரீன் பிளே ஒன்று கொண்டு வந்து அந்த லேயரை வந்து எப்படி ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு ஒன்று இருக்குது. அந்த லெவலுக்கு வந்து அந்த அழகான அந்த லேயரை சொல்லியிருக்காரு. நீ இது ரொம்ப பிடிச்சது என்னென்னா அந்த the character of Dhruv Vikram. So அந்த துருவ் விக்ரமோட கேரக்டர் வந்து பயங்கர ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும். கபடி மட்டும்தான் அவன் மைண்டில் இருக்கும். அந்த லவ் கூட அவனுக்கு பெரிய விஷயமா இருக்காது. ஒரு தாட் இருக்கும். ஆனால் அவன் லவ்வுக்காக அழுது ஒரு பாட்டோட முடிஞ்சிடும். ஆனால் தமிழ்நாட்டு டீமில் என்ன செலக்ட் பண்ணலையா சார், நான் இந்தியன் டீமில் இல்லையா சார்னு சொல்லும்போது ஒரு கண்ணீர் வரும். அந்த கண்ணீர் பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த இடத்துல ரொம்ப பிடிச்சது என்னென்னா, ஒரு மாதிரி இருக்குது சார், நான் ஓடுறேன் சார், நான் போய் ஓடுனா சரியாயிடும் அப்படின்னா.
பயங்கர டச்சிங்காக இருந்தது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஃபிலிம் மேக்கிங்கில் ஸோ ஏதாவது இந்த மாதிரி கருத்துக்கள் வரும்போது அதை அப்பப்போ அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி அதை பற்றி உங்களுக்கு எடுத்து சொல்லணும்னு நினச்சேன், அவ்வளோதான். மற்றதெல்லாம் வேற ஒன்றும் கிடையாது. அதனால் மதிப்பிற்குரிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்னது போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோணம் இருக்கலாம். அந்த கோணத்தை தான் அவர் படமாக எடுத்திருக்கார். அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. ஆனால் முடிவில் சொல்லும்போது அவர் சொன்ன பதிலுக்கே அவர் கான்ட்ரவர்சியான மாதிரி ஆயிடுச்சு. தமிழ்நாட்டிலே மிக அமைதியான இடம் கோயம்புத்தூர் தான் அப்படின்னு சொல்லும்போது கொங்கு மண்டலம் தான் அப்படின்னு சொல்கிறப்போ அப்போது மற்ற மண்டலங்களில் பிரச்சனை இருக்குன்னு அவரே இன்டைரக்டாக சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதை வந்து அதுதான் இப்போ சிக்கலாக இருக்குது. அவர் சொல்லும்போது அது ஒரு சிக்கலாகிடுச்சு இப்போ. அதனால் ஃபைன், அதெல்லாம் இது மாதிரி வரும்போது இதை பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன், அதுக்காக சொன்னேன். இந்த பதிவு உங்களுக்காக தான். இதில் ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா, நான் சொன்னதில் ஏதாவது தவறு இருந்தால் தயவுசெய்து தெரிவிங்க. அண்ட் ஏன்னா உங்களுடைய கமெண்ட் செக்ஷன் நான் பார்க்குறேன் யாரெல்லாம் என்னென்ன சொல்கிறாங்கன்னா அதுலேருந்து நான் நிறைய விஷயங்கள் நிறையா மாற்றிட்டும் இருக்கேன். நிறையா கரெக்ஷன்லாம் சொல்லியிருக்காங்க, அந்த கரெக்ஷன்லாம் மாற்றிட்டுருக்கேன். ஸோ அதனால் தொடர்ந்து அதை பண்ணுங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.